அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். கூடுதல் வருமானம் பெற வேண்டுமா? எந்த வேலையும் செய்யாமல் வருடத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம் தரும் திட்டம் பற்றி பார்ப்போம். நம்மில் பலரும் பாசிவ் இன்கம் என்று சொல்லப்படுகின்ற கூடுதல் வருமானம் தரும் வழியை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி ஒரு வழியை தான் போஸ்ட் ஆஃபீஸ் வழங்குகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? உங்களுடைய முதலீட்டுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்களில் மாதம் மாதம் வருமானம் தரும் திட்டம் ஒன்று உள்ளது. இந்த வருமானம் ஆனது உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்டில் வரவு வைக்கப்படும். போஸ்ட் ஆஃபீஸ் வழங்கும் மாதாந்திர வருமான திட்டத்தில் நீங்களும் உங்கள் மனைவியும் சேர்ந்து வருட வருடமாக ரூபாய் ஒரு லட்சம் பெறுவது எப்படி என்பது குறித்து பார்ப்போம். பொதுவாக மாத சம்பளக்காரர்களுக்கு விலைவாசி உயர்வின் காரணமாக மாதாந்திர பட்ஜெட்டில் பெரும் சிக்கல் ஏற்படுகிறது. இதை சரி செய்யும் பொருட்டு பகுதி நேர வேலை வாய்ப்பை சிலர் தேடுகின்றனர். அப்படி தேடுபவர்கள் இந்த மாதாந்திர வருமான திட்டத்தை பயன்படுத்தி பயனடையலாம். இதற்கு நீங்கள் கூடுதல் வேலை எதுவும் செய்ய தேவையில்லை. போஸ்ட் ஆஃபீஸ் எம்ஐஎஸ் திட்டம் என்பது பிற திட்டங்களைப் போலவே மக்களுக்கு வழங்கப்படும் சேமிப்பு திட்டமாகும். இதில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் முதலீடு செய்த தொகைக்கு ஏற்ப வட்டி வருமானம் வழங்கப்படும். அதாவது இந்த திட்டத்தில் இணைந்து மொத்தமாக குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்ய முடியும். அதன் பிறகு ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வட்டி வருமானம் வழங்கப்படும். ஐந்து வருடங்கள் முடிந்த பிறகு நீங்கள் எவ்வளவு முதலீடு செய்தீர்களோ அதை அப்படியே பெற்றுக்கொள்ளலாம். இதற்கிடையில் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள். இதனால் தான் ஐந்து ஆண்டுகளுக்கு வருமானம் வழங்கப்படுகிறது. தனிநபர் கணக்கு அல்லது கூட்டு கணக்கு. எம்ஐஎஸ் திட்டத்தில் நீங்கள் தனிநபர் கணக்கை திறக்கலாம் அல்லது வேறு ஒருவருடன் இணைந்து கூட்டு கணக்கை திறக்கலாம். ரெண்டு அல்லது மூன்று பேர் சேர்ந்தும் கூட்டு கணக்கை தொடங்க முடியும். தனிநபர் கணக்கு திறந்தால் ரூபாய் ஒன்பது லட்சம் வரை முதலீடு செய்ய முடியும். அதுவே கூட்டு கணக்காக திறக்கும் பட்சத்தில் ரூபாய் பதினஞ்சு லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். இதை வைத்தே ஐந்து ஆண்டுகளுக்கு வட்டி வருமானம் பெறலாம். மேலே கூறப்பட்டுள்ள வரம்பு அதிகபட்ச தொகை ஆகும். இதற்கு கீழும் நீங்கள் டெபாசிட் செய்யலாம். அதற்கு எவ்வளவு வருமானம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஆன்லைன் கால்குலேட்டரை பயன்படுத்தி கொள்ளவும்.
தற்போது போஸ்ட் ஆபீஸ் மாதாந்திர வருமான திட்டத்திற்கு ஏழு புள்ளி நாலு சதவீத வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. இந்த வட்டி விகிதத்தை அரசு காலாண்டுக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கும். அப்படி கடந்த மூன்று காலாண்டுகளாக எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஏழு புள்ளி நாலு சதவீத வட்டி விகிதத்தில் மக்களுக்கு பலன் அளித்து வருகிறது. போஸ்ட் ஆபீஸ் எம்ஐஎஸ் திட்டத்தில் வருட வருமானமாக ரூபாய் ஒரு லட்சம் பெறுவது எப்படி? இந்த திட்டத்தில் உங்கள் மனைவியுடன் இணைந்து ரூபாய் பதினஞ்சு லட்சத்தை டெபாசிட் செய்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஏழு புள்ளி நாலு சதவீத வட்டி விகிதத்தில் மாத வருமானமாக ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம். அப்படியானால் வருடத்திற்கு ஒரு லட்சத்தி பதினொன்றாயிரம் ரூபாய். தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு வருமானம் பெற்றால் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதன் பிறகு முதிர்வு காலம் முடிந்து உங்களுடைய மொத்த முதலீட்டை பெற்றுக்கொள்ளலாம். தனிநபர் கணக்குக்கு எவ்வளவு லாபம்? தனிநபர் கணக்கில் அதிகபட்சம் தொகையான ரூபாய் ஒம்பது லட்சத்தை டெபாசிட் செய்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். இதற்கு ஏழு புள்ளி நாலு சதவீத வட்டி விகிதம் வழங்கப்பட்டால் மாத வருமானமாக ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும். அப்படியானால் வருடத்திற்கு அறுபத்தி ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய். இதன் மூலம் வெறும் ஐந்து ஆண்டுகளில் மூன்று லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் வட்டி வருமானம் பெற முடியும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.